பையனும் பட்டாணியும். ஒரு கிராமத்துல ஒரு சின்ன பையன் இருந்தான். அவன் அவங்க அப்பா அம்மாவோட வாழ்ந்துகிட்டு வந்தான். ஒரு நாள் ஒரு சின்ன குடத்தை எடுத்து அதுல கொஞ்சம் பட்டாணியை போட்டு அந்த பையனை வேணுங்கிற அளவுக்கு பட்டாணியை எடுத்து சாப்பிட சொன்னாங்க அந்த அம்மா. உடனே அந்த சின்ன குடத்தோட சின்ன வாய் வழியா கையை விட்ட அந்த பையன் நிறைய பட்டாணிய அள்ளுனான். அப்படி அள்ளுன அவனோட கை அந்த குடத்துல மாட்டிக்கிடுச்சு. அந்த குடத்துல இருந்து பட்டாணியோடு சேர்த்து தன்னோட கைய வெளியில எடுக்க முடியாம போனதும் அந்த பையனுக்கு அழுகையா வந்துச்சு. அதனால அவன் அழுக ஆரம்பிச்சான். அப்பதான் அவங்க அம்மா சொன்னாங்க, உன்னோட ஆசைப்படி பட்டாணியை எடுக்க முடியலன்னா எந்த அளவு பட்டாணி எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு உன்னோட ஆசைய சுருக்கிக்கோன்னு. அப்பத்தான் உன்னால அந்த கைய வெளியில எடுக்க முடியும். மறுபடியும் உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்போ திரும்பவும் பட்டாணிய எடுக்கிற சந்தர்ப்பம் கிடைக்கலாம். அதை விட்டுவிட்டு உனக்கு தேவையான அளவுக்கு பட்டாணியை எடுத்தே தீருவேன் அப்படின்னு அடம் பிடிச்சா எதுவுமே நடக்காதுன்னு சொன்னாங்க. உடனே அந்த பையன் கொஞ்சம் பட்டாணியை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த குடத்துல இருந்து கைய வெளியில எடுத்தான். இப்போ அவனுக்கு அவன் ஆசைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் பட்டாணியும் திரும்ப பட்டாணியை எடுக்கும் வாய்ப்பும் நிறைய கிடைச்சது.